சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
இன்னும் எத்தனை காலத்திற்கு மொழி உணர்வை தூண்டி அரசியல் செய்வீர்கள் என்று தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு கேள்வி எழுப்பி மயிலாடுதுறையில் பாஜகவினர் ஒட்டப்பட்ட போஸ்டர் கிழிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக போலீசார் புகார் அளித்துள்ளனர். மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு அரசு கடுமையாக எதிர்த்து வருகிறது. இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன. அதில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, இன்னும் எத்தனை காலத்திற்கு மொழி உணர்வை தூண்டி அரசியல் செய்வீர்கள்? நீங்கள் உங்கள் குடும்பத்தினர் நடத்தும் பள்ளிகளில் மும்மொழி திட்டம், உங்கள் குடும்பத்து மாணவர்கள் பயிலும் பள்ளிகளில் மும்மொழி திட்டம், அனைத்து தனியார் பள்ளிகளிலும் மும்மொழி திட்டம். ஆனால் எங்கள் ஏழை மாணவர்கள் பயிலும் அரசு பள்ளிகளில் மும்மொழி திட்டம் மறுப்பது ஏன்? ஊருக்குதான் உபதேசமா என கேள்வி எழுப்பி போஸ்டர்களை ஒட்டியுள்ளனர். இரவு ஒட்டப்பட்ட இந்த போஸ்டர்களை கிழித்து அகற்றப்பட்டிருந்தன. இதுகுறித்து பாஜக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு தலைமையில் அக்கட்சியினர் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் சிவக்குமாரிடம் புகார் மனு அளித்தனர். விஷமிகள் போஸ்டரை கிழித்ததாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் மனுவில் தெரிவித்திருந்தார்கள். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் சேதுராமன் கூறுகையில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் பாஜக சார்பில் ஒட்டப்பட்டிருந்த போஸ்டர்களை காவல்துறையினர் கிழித்துள்ளனர். அவர்களிடமே புகார் அளித்து உள்ளதாகவும் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் பாஜக சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே என்கின்ற தலைப்பிலே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய இரட்டை வேடம், அதாவது தன்னுடைய பிள்ளைங்களை மும்மொழி திட்டத்தில் படிக்க வைக்கிறாங்க, அவர்களே மும்மொழி திட்டத்துல பள்ளிகள் நடத்துறாங்க. ஆனால் அரசு பள்ளிகளில் இருமொழி திட்டம் தான் என்று தன்னுடைய சுயநலமாக செயல்படுவதை கண்டித்து ஊருக்குத்தான் உபதேசமா என்கின்ற தலைப்பிலே ஒரு போஸ்டர் நேற்று பாரதிய ஜனதா சார்பாக மயிலாடுதுறையில் ஒட்டப்பட்டிருந்தது பிஜேபி சார்பாக. ஆனால் இன்று காலை காவல்துறை அத்தனை போஸ்டர்களையும் கிழித்து எடுத்து விட்டார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஜனநாயகத்திலே ஆர்டிகல் 19, அதாவது expression of freedom, expression of press எல்லாமே ஜனநாயகத்திலே உரிமை வழங்கப்பட்டிருக்கின்ற நேரத்திலே மயிலாடுதுறையிலே காவல்துறையினால் இந்த திமுக அரசினால் நாங்கள் ஒட்டப்பட்டிருந்த போஸ்டர்கள் கிழிக்கப்பட்டிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இதற்கு இந்த அரசின் மீது ஒரு தீர்வு காணுவோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என்ன புகார் கொடுத்துருக்கீங்க?
யார் கிழிச்சாங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். காவல்துறையிலே கொடுத்துருக்கோம்.
இல்ல, அதற்கான ஆதாரம் கொடுத்துருக்கீங்களா?
இது இருக்கு, நீங்க வந்து சிசிடிவி கேமரா கொடுத்துருக்கோம். இந்த நடவடிக்கை இல்லாட்டினா நாங்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், வழக்கு தொடுப்போம் உயர் நீதிமன்றத்தில்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.